நாயகன் karthik raj ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்காரு. அதே ஹாஸ்பிட்டல்ல மனோபாலாவும் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. நாயகனுடன் பணியாற்றும் பெண் டாக்டர் டாக்டரை ஒரு தலையாக காதலிக்கிறாள். ஆனால் அந்த நாயகனோ வேறொரு பெண்ணை காதலிக்கிறார். இது தெரிந்தும் கூட அந்த பெண் கார்த்திகையே காதலித்து வருகிறாள். ஒரு கட்டத்துல அந்த பொண்ணும் மனோபாலாவும் மர்மமான முறையில இறந்துடுவாங்க. இதை அடுத்து நாயகனுக்கு வேற ஒரு பிரச்சனை வருது. அதாவது இவரோட கையை விட்டு போன ஒரு பரம்பரை வீடு இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அவரோட கைக்கு வர சூழ்நிலையில இருக்குது. இதனால் நாயகனும் இவர் கூடவே தங்கியிருக்கும் ஒரு உறவுக்கார பையனும் மிகுந்த சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த நிலையில நாயகனுக்கு அடிக்கடி ஒரு பெண்ணோட உருவம் தெரியுது. கடைசியில அந்த பொண்ணே அவருக்கு மனைவியா வரவே ஆழ்ந்த குழப்பத்தில் போகிறார் நாயகன். இதனால் இவர் மனநலம் பாதிக்கப்பட்டு விட்டார் என்று அவரோட உறவுக்கார பையன் மருத்துவமனையில் அனுமதிக்க முடிவு செய்கிறார். இறுதியில் நாயகனுக்கு என்னதான் ஆனது? இவர் கண்ணுக்கு மட்டும் தெரிந்த அந்த பெண் யார்? நாயகனின் பரம்பரை வீடு இவர் வசம் வந்ததா என்பதே படத்தோட மீதி கதை. நாயகன் karthik raj படம் முழுக்க வராரு. இவருக்கு தான் நடிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா கொடுக்கப்பட்டிருக்கு அந்த படத்துல. அதை உணர்ந்து சிறப்பாக நடிச்சிருக்காரு. நாயகன் கண்ணுக்கு மட்டுமே தெரிஞ்ச பெண் உருவமாக நடித்திருக்கும் நிரஞ்சனா அவ்வப்போது வந்து போய்விட்டாலும் அவருக்கு படத்துல போதுமான வேலை கொடுக்கலன்றதே தெரியுது. இயக்குனர் சாய் சத்யம் சாதாரண ஒரு கதையை கையில் எடுத்து அதன் பின்னணியில் த்ரில்லர், வன்மம் ஆகியவற்றை புகுத்தி ஒரு படமாக ஒரு படமாக எடுக்க முயற்சித்திருக்கிறார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.